இந்த ஊர் பேர் என்ன?
நவகாணி.
இதுதான் நவகாணியா? சரி. இன்றைக்கு ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் நவகாணி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டம். இது பாறை அமைப்பு. இந்த இயற்கையான பாறை மேலே தான் நிற்க. நார்த்து 30 டிகிரி ஈஸ்ட்டுங்கிற கோணத்தில் இந்த பாறை அமைப்பு இருக்குது. அதாவது வடகிழக்கு இங்கே தென்மேற்கு நோக்கி போகுது. இதுதான் இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு. இதில் முதல் ஸ்கேன் பார்த்தாச்சு. ஏறக்குறைய வடக்கு தெற்கு பார்த்துருக்கோம். அதில் 13வது மீட்டரில் ஒரு நீண்ட பாறை பிளவு கிடக்கு. 13 மீட்ரு வடக்கு 13.5 மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். 80 மீட்டரில் காமிக்கி அது அநேகமாக 80 அடியிலேருந்து அதிகப்படி 300 அடிக்குள்ளே அந்த சரம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேனு, 45 மீட்ரு. தென் கிழக்கு மூலையிலேருந்து இது ரெண்டாவது ஸ்கேன் ஆரம்பம். 45 மீட்டர் லென்த்து, 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இப்போ முதல் ஸ்கேன் வட கிழக்கு மூலையில் பார்த்த முதல் ஸ்கேனில் அந்த 13வது மீட்டர்லேயே 80 மீட்டர்னு காமிக்க. 80 மீட்டர், அது வந்து 80 அடியாக கூட இருக்கலாம். 80 அடியிலேருந்து அதிகப்படி 300 அடிக்குள்ளே ஒரு நீண்ட ஒரு ஊற்று காணப்படுது. அதுக்கு அடுத்து ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 80 மீட்டருக்குள்ளே ஒரு கசிவு, கீழே 180 மீட்டர் ஆழத்தில் ஒரு சுமாரான பிரேக். அது மொத்தத்தில் ஒரு இன்ச்சு தண்ணி வர வாய்ப்பு அந்த இடம். ரெண்டாவது அடையாளம். இந்த ஏரியாவினுடைய கிணறுகள்லாம் நீர்மட்டம் எப்படி இருக்குது? கிணறுகள்லாம் இருக்கா?
எல்லாம் சுமாராக இருக்குங்க.
ஆழம் எத்தனை அடி ஆழம் போட்டுப்பாங்க?
போரில் அது எத்தனை அடி?
அது 400க்கு மேலே.
ஏங்க கிணறு?
கிணறு தெரியும்.
கிணறெல்லாம் பழைய காலத்து கிணறு.
ஆமாம், இப்போ கிணறுன்னு விவசாயம் கிடையாது.
ஆ.
ஆமாம், அப்போ தோண்டது தான். இப்போ போர் தான்.
இப்பெல்லாம் போர்வெல்.
போர்வெல்ல இங்கே போர் போகும்போது ஒரு 80 அடி 100 அடியில் தண்ணி எதுவும் வந்ததுக்கா?
இல்லைங்க, 460.
460ல் வந்திருக்கோ?
அது அங்கே நிற்கிறாங்கல்லங்க, அதுக்கு அந்த மேவரம் அந்த முருங்கக்காட்டு பழைய
அந்த அந்த கம்பி வேலி இருக்குதானுங்க.
ஆ, 400 அடிக்குள்ள தான் தண்ணியாக வந்துச்சு.
ஆ, நிறைய வந்து
ஏன்னா மேல் தண்ணியை நம்ப முடியாது பெரும்பாலும் இந்த ஏரியா.
அவை 400 அடி.
ஆனால் அது 80 மீட்டரில் ஒரு நல்ல ஊற்றுக்கு மாதிரி காட்டுது. அதான் யாராவது 300 அடிக்குள்ளே இங்கே யாருக்கும் தண்ணி வந்திருக்கா?
400 அடிக்கு வந்துருக்குதுங்க அங்க.
ம் சரி. 80 மீட்டர்னா 3 24, 260 அடி தான் காட்டுது நமக்கு.
அது நிறைய வந்துருச்சுங்க தண்ணி.
ஆ, இது 260 அடிக்குள்ளே நிறைய தண்ணி மாதிரி தான் காட்டுது. நம்ம ரெண்டாவது அடையாளம் வச்சது அது சுமார், அது ஆழத்தில் காட்டுது 600 அடிக்குள்ளே. நீர் மட்டம் தான் இங்கே ரொம்ப கீழே போயிடுச்சு ஒட்டன்சத்திரம் ஏரியா. இங்கே ஏதோ ஒரு கிணறு பார்த்தேனே, ஏறக்குறைய 80-90 அடி ஆழம் வெட்டியிருக்காரு.
சரி.
கோடையில் தண்ணி இருக்காது. போன வருஷம் நல்ல கோடையில் இங்கே சர்வேக்கு வந்திருக்கேன்.
ஆ
அது என்ன கீரனூர் சொன்னீங்கல்ல, கீரனூர் ஏரியா.
ஆ, அது வடக்கு.
இங்கே விவசாயம் ஃபுல்லாகவே போர் தான், அப்படி தானே?
ஆமாங்க, பழைய கிணறு இருக்குது.
அதில் தண்ணி இருக்கான்னு கேட்கேன் கிணறுகளில்.
இந்த போர் தண்ணி அதில் விட்டு அதிலிருந்து அப்படி பண்ணுறாங்க.
அதில் விட்டு அப்படி தான் பண்ணுறாங்க. அதிகப்படியான ஆழம் எவ்வளோ போட்டிருப்பாங்க?
100 அடி பக்கமாக இருக்குது.
அதிகப்படியான ஆழங்க 100 அடிங்க, இங்கே 1000 அடி போட்டிருக்காங்க.
1000 1000. ம்.
தண்ணி பொதுவாக எத்தனை அடிக்குள்ளெல்லாம் வருது?
400
ம்.
ஆ சரி.
450க்கு வந்துருச்சு.
ஏன்னா நான் என் அனுபவத்தில் 500 to 600 அடிக்குள்ளே தண்ணி இங்கே வந்திருக்கு நான் பார்த்து கொடுத்த இடத்துல. அது இந்த கீரனூர் ஏரியா
அந்த பக்கத்து காட்டுக்காரங்களுக்கு தான் 460லயே வந்துருக்கு.
460லேயே வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு.
ஆமாங்க. அப்புறம் அதுக்கு ரொம்ப வந்துருச்சு.
ஓகே ஓகே சரி.
கிணறு இந்த மூலையில் அந்த போஸ்ட் மரம் இருக்கு பாருங்க. அந்த போஸ்ட் மரம், அந்த போஸ்ட் மரம் தெரியுதுல்ல சார்?
ம் ஆமாம்.
அதுக்கு அங்கிட்டு ஒரு 50 அடி 60 அடி இருக்குது. அங்கே ஒரு கிணறு, சின்ன கிணறு ஒன்று இருக்குது.
கிணறா? அது கோடையில் தண்ணி இருக்கா என்ன?
அதிகமாக தண்ணி இல்லை சார்.
ஆமாம், நான் என் அனுபவத்தில்.
அங்கே ஒரு போர் இருக்குது சார்.
சரி,
இந்த ஊருக்கு சப்ளை ஆகிட்டு
அது ஊருக்கு சப்ளை ஆகும்.
அது எங்கே இருக்குது?
அது வந்து கிட்டத்தட்ட 35 வருஷமாக 35 வருஷமாக தண்ணி இந்த ஊருக்கு
அந்த கிணத்துக்கிட்டே தான் இருக்குது.
அந்த போர் எங்கே இருக்குது?
போர். அந்த கரண்ட் மரம் இருக்குல்ல சார், போஸ்ட் மரம் தொட்டி வடவள.
ஆமாம், அங்கிட்டு இருக்குது. ஆமாம், அந்த சரம் நமக்கு வர வாய்ப்பு இல்லை. இப்போ நம்ம முதல் அடையாளம் 80 மீட்ரு காட்டுது.
சரி.
80 மீட்டர்னால் அதிகப்படி 300 அடி தான்.
ஆ
அடுத்த அடையாளங்கிறது 180 மீட்ரு, அது 600 அடிக்குள்ளே.
ஆ ஆ
ஆழம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். என்ன
சரி.
ஆனால் நம்ம அடையாளம் பண்ண அந்த அடிக்குள்ளே 600 அடினா 600 அடிக்கு மேலே கூட தண்ணி வந்துடும்.
ம். கீழ போகாதுங்க.
கீழே கீழே போகிறது ரொம்ப அரிது.
ம்.
ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் இவ்வளோ நாள் 2 வருஷம் அனுபவத்தில் 2 பேருக்கு மட்டும் அப்படி கீழே போய் வந்துச்சு. 680 அடிக்கு பதிலாக 740 அடியில் வந்துச்சு.
ம்.
4 இன்ச்சு தண்ணி. அதுக்கு மேலே போர் போட முடியல.
ம்.
இன்னொரு இடம் 495 அடியில் வர்றதுக்கு பதிலாக 520 அடியில் என்னமோ வந்துச்சு. இதுதான் 2 கேஸ் தான் கீழே போய் வந்தது.
ம்.
மீதி எல்லாமே அதே ஆழத்தில் வரும், இல்லாட்டினா மேலே வந்துடும். இது வடமேற்கு மூலை தானே.
ஆமாம்மா, கடவுள்.
வடமேற்கு மூலையிலேருந்து 45 மீட்டர் லென்த்து, 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேன் இது. ரெண்டாவது ஸ்கேனில் தென்கிழக்குலேருந்து பார்த்த அந்த ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அடையாளம் வைக்கலை. ஒரு 100 மீட்ரு 120 மீட்டருக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு ஈரப்பதம் தான் வரும். அதனால் அதை அடையாளம் வைக்கலை. இது முதல் ஸ்கேனில் அடையாளம் வச்ச 2 இடம் இங்கே கிராஸ் ஆகுதான்னு பார்க்கணும். இல்லை இதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய ஸ்கேனில் அது கிராஸ் ஆகும். கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு. வடக்கிருந்து தெற்கு நோக்கி இது நாலாவது ஸ்கேனு. மூணாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வைக்கலை. மூணாவது ஸ்கேனில் 2 தடவை ஸ்கேன் பண்ண வேண்டிய நிலைமை. அது ஒன்று எரர் வந்துச்சு அந்த ரிப்போர்ட்டு. அதனால் அதுக்கு 10 அடி தூரம் தள்ளி போய் ஸ்கேன் எடுத்ததில் அதில் ஒன்றும் பாயிண்ட் எதுவும் மார்க் பண்ண முடியல, இடம் அடையாளம் வரல. இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 350 மீட்டர் ஆழம். நாலாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மேல் ஊற்று 100 மீட்டருக்குள்ளே ஒரு ஊற்று, அதுக்கு கீழே 120 மீட்டருக்குள்ளே ஒரு ஊற்று. இது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கேனில் பார்த்த 2 ரிப்போர்ட்டினுடைய தொடர்ச்சி அப்படி இங்கே கண்டினியூ ஆகுது. அதாவது இந்த ஏரியாவில் நீரோட்டம் வடக்கு 53 டிகிரிலேருந்து 60 டிகிரிக்குள்ளே இருக்குது. கரெக்டாக மேட்ச் ஆகுது.
ஸோ இந்த ஒன்றாவது ஸ்கேன் பாயிண்ட்டாக நாலாவது ஸ்கேன் பாயிண்ட்டாங்கிறத இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக ஆய்வு பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். மேல் ஊற்று முதல் ஸ்கேனில் மேல் ஊற்று கொஞ்சம் நல்லா இருக்குது, 80 மீட்டருக்குள்ளே தான். நான் இந்த ஏரியா வாட்டர் லெவலில் ஸ்டடி பண்ணணும். கீழே ஆழமாக 200 மீட்ரு 150 மீட்டருக்கு கீழே வர்றது ரொம்ப சுமாரான பாறை வெடிப்பு தான் இருக்குது. இந்த பாறையெல்லாம் ஸ்டடி பண்ண முடியல, நான் அவங்கள கூட்டி வந்து இங்கே காமிச்சோம்ல.
நான் படிச்சது இந்த ஸ்கூல் தாங்க, +2 படித்த ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் சார், கீரனூரில்.
ஆ சரி சரி. நீங்கள் என்னவா இருக்கீங்க? டீச்சராக இருக்கீங்க. ஆ, கீரனூரில். அவங்க
அவர் சாரு சிவப்பு பனியன் போட்டுக்கார்ல, அவரு என் கூட ஒர்க் பண்ணுறாரு.
ஒன்று ஒர்க் பண்ணுறாங்க.
அவர் தான் இந்த ஸ்டெப் எல்லாம் எடுக்கிறாரு.
ஓகே ஓகே, சரி சரி சரி.
நான் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு சரி சாரு கூப்பிட்டு சரி சொல்லுவோம் அமையட்டும் அப்படின்ட்டு.
ஆ சரி சரி. இது அம்பிளிக்கரையில் உள்ள ஒரு வீட்டு மனை.
ஆமாம் சார், வீட்டு
இது இது என்ன திசை?
இல்லைங்க சார், இது மேற்கு, இது கிழக்கு, இது வடக்கு, தெற்கு.
ஆ, மேற்கே கிழக்கு.
அங்கிட்டு போக போக அப்படி டைரக்ஷன் மாறும் சார். அப்படி இன்னும் கொஞ்சம் ஒரு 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 கிலோமீட்டர் அங்கிட்டு போனீங்கன்னா
கொஞ்சம் நமக்கு சரம் வந்து வடகிழக்கு தென்மேற்கு கிழக்குன்னா நம்ம இப்படி பார்க்கும். ஒரே ஒரு ஸ்கேன் தான். அதில் வடமேற்கு மூலையில் அடையாளம் வச்ச இடம் நல்லா இருக்குது. 150 மீட்டர்லேருந்து 200 மீட்டருக்குள்ளே அது ஒரு நல்ல பாயிண்ட்டு. அதனால் ஒரு ஸ்கேனே போதுன்ட்டாங்க. அந்த ஒரு ஸ்கேனில் 2 பாயிண்ட் அமைஞ்சது. அதில் பெஸ்ட் பாயிண்ட்டை மார்க் பண்ணி கொடுத்தாச்சு. அம்பிளிக்கை
இதுக்கு மேலே பரப்பலார் டேம் அங்கே இருக்கு மலைக்கு பின்னாடி.
எது?
பரப்பலார்
பரப்பலாரா?
இந்த பாருங்க, இதுக்கு மேலே பின்னாடி அதுதான் ஒட்டாந்திரது ஃபுல்லாக தண்ணி.
ஓ, நல்லா திரும்ப சொல்லுங்கள்.
பரப்பலார் டேம்
பரப்பலார் டேமு இந்த மலைக்கு அங்கிட்டு இருக்குது.
இந்த இது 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 இதுக்கு மேலே தாங்க
இந்த பாருங்க, இந்த மலைக்கு அடுத்து
ஓ, அதான் வாட்டர் சப்ளை ஒட்டன்சத்திரத்துக்குள்ள.
ஒட்டாந்திரத்துக்கு ஃபுல்லாக
இது நேரம் மேலே டேம் காமராஜர் பீரியடில்
அது ஆறு, அதுக்கு கேட்ச்மெண்ட்டு.
ஆறு வந்து விருப்பாச்சி வழியே வருங்க, அந்த பக்கம் வரும்.
சரி.
மேல்மலையிலேருந்து ஊற்று வந்து இப்போ ஆறு டேமுக்கு போயிடுதுங்க.
ஆ
டேம் வழியாக இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருங்க விருப்பாச்சி, 8 கிலோமீட்ரு அந்த வழியே வருது கீழே.
ஆ ஆ. ஓ, அந்த ஆற்றுலேருந்து பிரிஞ்சுங்க டேம் கட்டியிருக்கா.
அந்த ஆற்றுலேருந்து வர்றதா நம்ம நீங்கள் பக்கத்தில் இவர் வீட்டு பக்கத்தில் குளம் இருக்குன்னு சொன்னாங்களா, அந்த குளத்துக்கு வர்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த குளத்துக்கு வருது. நல்ல அருமையான லொக்கேஷன். இந்த மலைக்கு பேர் என்ன பேர்?
இது பாச்சலூருக்கு போகிற மலைங்க.
மலைக்கு பேர்லாம் இல்லைங்க சார், மேற்கு தொடர்ச்சி மேற்கு தொடர்ச்சி மலை தானே.
மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவாங்க சார். இது
மேற்கு தொடர்ச்சி மலை இங்கே வருதா?
ஆமாம்.
கொடைக்கானல்,
கொடைக்கானல் இதில் போனால் கொடைக்கானல் போகலாம்.
சரி சரி. அப்போ கொடைக்கானல். சரி சரி.
கொடைக்கானல்
அப்போ மேற்கு தொடர்ச்சி மலை தான்.
பாச்சலூர், பாச்சலூருக்கு அடுத்து கேசிப்பட்டி, அப்புறம் கொடைக்கானல், கொடைக்கானல்லேருந்து அப்படியே வத்தலக்குண்டு, பெரியகுளம் அப்படியே போகுது சார்.
ஆ ஆ சரி சரி.
அப்படியே கீழே அந்த பக்கம் இறங்கிக்கலாம்.
ஒட்டன்சத்திரம் மலை இது அப்படி சொல்லிக்க வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம்.
இடம் எதுங்க சார்?
நல்ல கிடக்கு. பிளாட்டுக்கு இப்போ ஆய்வு பண்ணிக்க வந்திருக்கு இந்த மலையடி வாரம்.
இதில் ஒரு போர் போட்டிருக்காங்க. தண்ணி வந்து அறிகுறி இல்லை. மலை பார்க்க நல்லா தான் இருக்குது. இந்த குப்பையை உள்ள அங்கே குமிச்சிட்டாங்க. இந்த மலை வந்து மேற்கே கிழக்கு கிடக்கு. ஸோ நம்ம இங்கே வடக்கு தெற்க தான் ஸ்கேன் பண்ணணும்.
ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எல்லா வசதியும் இங்கே வந்து
இது ஒட்டன்சத்திரம் மலை அடிவாரத்தில் உள்ள ஒரு வீட்டு மனை.
அந்த அந்த இது
இதை முதல் ஸ்கேன் வடக்கு தெற்க பார்த்துட்ருக்கோம். 350 மீட்டர் ஆழம்தான். இந்த ஒட்டன்சத்திரம் மலை கிழக்கு மேற்கே கிடக்கு. நாங்கள் வடகிழக்கையும், இது என்ன மூலை? இதானே வடக்கு,
அது வடகிழக்கு சார், தென்கிழக்கு
தென்கிழக்கையும் இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 350 மீட்டர் ஆழம். இப்போ நம்ம ஒட்டன்சத்திரம் ஊர்லேருந்து எவ்வளோ ஹைட்டில் இருப்போம்? ஒரு 20 அடி அல்லது 30 அடி,
இருக்கும் சார்.
30 அடியில் வரும்.
30 அடி இருக்காது, ஒரு 20 10 20 அடி இருக்கும்.
20 அடி டிஃப்ரென்ஸில் இருக்கும். 20 அடி ஹைட்டில் இருக்கும்.
இந்த மலை 472 மீட்டர்னு நினைக்கிறேன் மொத்தம்.
472 மீட்டரா?
அடியா இருக்கு.
472 மீட்ரு இருக்க வாய்ப்பில்லை. ஏறக்குறைய 1000.
அந்த மேலே ஒரு இடத்துல வடகாட்டில் அடிச்சிருக்காங்க சார். இதுக்கு மேலே ஒரு 100 அடி 200 அடி இருக்கும். அந்த இடத்துல போர்டு வச்சுருக்காங்க, எலிவேஷன் 472 மீட்டர்.
ஆ ஓ, எங்கிட்டு?
இதுக்கு அடுத்து ஒரு ஸ்டாப் இருக்கும், ஸ்டாப்.
ஓ, அதுக்கு மேலே உள்ள ஸ்டாப்.
ஆமாம்,
அது மேலே ரோடு போகுது என்ன?
என்னங்க ரோடு தெரியுது பாருங்க, வெள்ளை
ஆமாம் ஆமாம். ஆ
ஜேசி வெட்டி கொடைக்கானல் போகலாம். சின்ன ரோடு, சிங்கிள் ரோடு.
ஓ, சரி சரி சரி.
ஒரு 200 மீட்டர் குறையாது.
ம். கொடைக்கானல் பழனி மலை தொடர்ச்சி தான் இது என்ன?
நேராக போய் அப்படியே எங்கே வந்து இது வரைக்கும் போகுது, ஊட்டி மலை வரைக்கும் போகுது.
இதில் எடுத்த முதல் ஸ்கேனு எரர், ஏதோ டெக்னிக்கல் தவறு நடந்துட்டு, அதனால் கொஞ்சம் டிஸ்டன்ஸை கூட்டி அங்கேயும் கொஞ்சம் இடத்த மாற்றியாச்சு. அதே வடகிழக்கு தென்கிழக்கு மூலையில் திரும்ப ஒன்றாவது ஸ்கேனு திரும்ப நடந்துகிட்ருக்கு. ரெண்டு பிளாட் இது. இதில் ஒரு ஸ்கேன் வடகிழக்கு தென்கிழக்கு மட்டும் நினச்சி பார்த்ததில்ல. அந்த இடம் அடையாளம் பண்ண இடத்துல மட்டும் 180 மீட்டர் ஆழத்தில் ஒரு சின்ன பாறை பிரேக்கு தான். மற்றபடி இது மிக கடினமான பாறை அமைப்பு. அங்கே ஏற்கனவே அதில் ஒரு போர் இதே சரத்தில் தான் போர் போட்டு ஃபெயில் ஆகி கிடக்கு. அந்த போரில் தண்ணி வரலல்ல, ஃபுல்லாக கருங்கல் தூசியை பார்த்த உடனே தெரியும். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 80 அல்லது 90 மீட்டர் ஆழத்துக்குள்ளேயும் அதுக்கு அடுத்தது 150 மீட்டர் ஆழத்துக்குள்ளேயும் ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வச்சுக்கோம். ரெண்டாவது ஸ்கேன் ஒன்றும் அடையாளம் வைக்கலை, மூணாவது ஸ்கேனும் அடையாளம் வைக்கலை.
நாலாவது ஸ்கேன் அதுலேயும் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. அது முதல் ஸ்கேன் உள்ள ரெண்டு அடையாளத்துக்கு மேட்ச் ஆகுது. இது வீட்டு மனை, அம்பளிக்கை வீட்டு மனை பாயிண்ட்டு ரெண்டு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது வந்து ஒட்டன்சத்திரம் கிறிஸ்து நகர் பாயிண்ட்டு. நவகாணி விவசாய நிலத்தில் ரெண்டு பாயிண்ட்டு நல்லாயிருக்கு. அம்பளிக்கை வீட்டு மனையில் ஒரு பாயிண்ட்டு நல்லாயிருக்கு. ஒரு ஸ்கேன் தான் ஒரு பாயிண்ட் நல்லாயிருக்கு. இங்கே ஒட்டன்சத்திரம் கிறிஸ்து நகர் மலை அடிவாரத்தில் பார்த்த பாயிண்ட்டு ரொம்ப சுமார். அது ஈரம் வந்தாலே ஒரு பெரிய வெற்றி.